வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் உண்மை தொண்டர் செங்கோட்டையனா கருத்துக்கு சசிகலா, ஓபிஎஸ் உள்ளிட்ட தலைவர்களெல்லாம் வரவேற்பு. வாங்க வீடியோவை முழுமையாக்குங்க. அதாவது அதிமுகவின் உண்மை தொண்டரென செங்கோட்டையன் என விசிகே சசிகலா அவர்கள் வரவேற்பு ஒன்றை தெரிவித்துள்ளாராம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ரோடு ஷோவில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் செய்தியாளர் சந்தித்து பேசிய அவர், எஸ்.டி. சோமசுந்தரம், கோவை செழியன் போன்றோரெல்லாம் அதிமுகவிலிருந்து விலகியது அவர்களது இல்லத்திற்கே சென்று தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி நீங்கள் கட்சியிலே இருக்க வேண்டும் என்று அவர்களெல்லாம் வலியுறுத்ததாகவும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி நீ வெற்றி பெறுவாய் என எம்ஜிஆர் என்னிடம் சொன்னார். வெளியே சென்றவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும், மறப்போம் மன்னிப்போம், அதிமுக உடைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே பல தியாகங்களெல்லாம் செய்துள்ளேன். அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து 6 மூத்த தலைவர்கள் ஐபிஐ சந்தித்தோம். எனது கோரிக்கையை முற்றேற்றதால் தான் எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரையில் பங்கேற்பேன். அதிமுகவில் இருந்து வெளியேறுகளை 10 நாட்களுக்குள் ஒருங்கிணைக்க கெடு ஒன்றை விதித்துள்ளார் எட செங்கோட்டையன் அவர்கள். தன்னை கடுமையாக விமர்சித்துள்ளவர்களெல்லாம் அரவணைத்து கட்சியிலும் ஆட்சியிலும் நடத்தினால் மட்டுமே ஜெயலலிதா என தெரிந்திருத்தார். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் பேச்சுக்கு சசிகலா, ஓபிஎஸ் உள்ளிட்ட தலைவர்களெல்லாம் வரவேற்புகளை தெரிவித்து வருகிறாராம். அதாவது செங்கோட்டையன் பேச்சுக்கு சசிகலா வரவேற்பு, செங்கோட்டையன் பேச்சுக்கு ஜெயலலிதாவின் தோழி வி.கே. சசிகலா அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். செங்கோட்டையன் கருத்துக்கள் ஒவ்வொன்றுமே அதிமுக தொண்டர்கள் கருத்து. ஒன்றுபட்ட அதிமுக தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். தனது உடம்பில் ஓடுவது அதிமுகவின் ரத்தம்தான் என்பதை செங்கோட்டையன் அவர்கள் நிரூபித்துள்ளாராம். பல்வேறு நெருக்கான காலகட்டங்களுடன் இருந்தவர்தான் செங்கோட்டையன் அவர்கள். அது மட்டுமின்றி செங்கோட்டையன் பேச்சை குறிப்பிட்டு வி.கே. சசிகலா அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளாராம். செங்கோட்டையன் கருத்துக்கு வைத்தியலிங்கம் அவர்களும் வரவேற்பை தெரிவித்துள்ளார். பிரிந்தவர்களை இணைக்க வேண்டும் என்ற செங்கோட்டையன் கருத்து ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் வைத்தியலிங்கம் வரவேற்பை தெரிவித்துள்ளார். செங்கோட்டையன் விதித்த 10 நாட்களுக்குள் பின் எனது கருத்துக்களை கூறுகிறேன். பிரிந்தவர்களை 10 நாட்களுள் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என செங்கோட்டையன் கூறியிருந்தது நான் வரவேற்கத்தக்கதாக கூறியிருந்தாராம். செங்கோட்டையன் பேச்சுக்கு ஓபிஎஸ் அவர்களும் வரவேற்பை தெரிவித்துள்ளார். அதாவது பிரிந்து சென்ற தலைவர்களை கட்சியில் சேர்த்தால் மட்டுமே வருகின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழகத்தில் அதிமுக ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலைப்பாட்டில்தான் செங்கோட்டையன் கூறியது ஒரு நல்ல வரவேற்பத்தக்க செய்தியாக நான் பார்க்கிறேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளாராம். அது மட்டுமின்றி செங்கோட்டையன் இழப்பது நல்ல விஷயம் என நயினார் நாகேந்திரன், அதாவது பாஜகவின் முன்னாள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதிமுகவில் அனைவருமே இணைய வேண்டும் என செங்கோட்டையன் இணைப்பது நல்ல விஷயம் என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அதிமுக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையின் முயற்சிக்கு பாஜக வரவேற்பு கொடுப்பதாக கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி செல்வ பெருந்தகை கூட வரவேற்பை கூறியுள்ளார். திருமாவளவனும் வரவேற்பை கூறியுள்ளாராம். செங்கோட்டையன் இன்னும் முழுமையாக மனம் திறக்கவில்லை என விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருந்தார். யார் யாரை கட்சியில் இணைக்க வேண்டும் என்பதை வெளிப்படையாகவே சொல்லலாம் என திருமாவளவன் மதுரை விமான நிலையத்தில் பேட்டியில் ஒன்றை செங்கோட்டையன் பற்றி கூறியிருந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.